நம்ம ஒரு ரோஜா செடி வளர்த்துக்கிட்டே இருப்போம். அந்த செடியிலேருந்து கொஞ்சமாக கட்டிங்ஸ் பண்ணிவிட்டு இன்னொரு செடி உருவாக்கலாம். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நிறைய பூக்கள் வேணும்னா சின்ன சின்ன தொட்டிலலாம் நீங்கள் வளர்க்குறீங்க. இந்த சைஸ் தொட்டி கூட ரொம்ப குட்டி இல்லை, பெருசு இல்லை, மீடியம் சைஸு. இது போல் சைஸில் கூட செடி நம்ம ரோஜா செடி நல்லா வளர்க்கலாம். நல்லா தான் பூக்கள் பூக்குது. ஆனாலும் நாட்டு ரோஜாலாம் வந்து கொஞ்சம் பெரிய தொட்டியில் தான் நடணும். ஆனால் நான் வந்து சின்ன பாட்டில் தான் வச்சுருக்கேன். ரெண்டு செடி, அதுக்கு தான் ரெண்டு செடி நம்ம வளர்க்கலாம்னு சொல்லிட்டு சின்ன பாட்டில் இன்னொரு பிளான்ட்டு கூட வச்சுருக்கேன். இன்னும் நடலை, அது வாங்கி வச்சுருக்கேன். இப்போ ஒரு ரோஜா கிளை நான் நடுறேன் பாருங்க. இது வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். நேற்று தண்ணியில் போட்டு வச்சு இன்றைக்கி மறுநாள் நான் நட்டு வைக்கிறேன். தண்ணியில் ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த கிளை கூட நீங்கள் கட் பண்ணி வைக்கலாம். பூ பூத்த கிளை கூட, பூ பூத்த கிளை வராது அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் பூ பூத்த கிளையே நல்லா திக்காக இருந்ததுன்னா பிரான்ச்சஸ் கட் பண்ணிக்கலாம். இது வந்து ஏற்கனவே ஒரு ஆரஞ்சு மஞ்சள் போல் இருக்குமே, அந்த ரோஜாலேருந்து கட்டிங்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம ரோஜா கிளை எப்போவுமே நடுறோன்னா நீங்கள் கொஞ்சமாக செம்மண், கொக்கோபீட்டு அது போலலாம் இருக்கிற போல் நீங்கள் பார்த்துக்கணும். அப்போ தான் ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம வந்து வெயிலில் தான் நான் வச்சுருக்கிறேன். ஒரு டூ டேஸ் அப்படி நிழலில் வச்சுட்டு நான் தேர்ட் டேலேருந்தே வெயிலில் வச்சுடுவேன். நல்லா உச்சி வெயிலே எதுவும் செய்யாது. அப்போ தான் வேர் பிடிச்சி வரும், ஹீட்டு உருவானா தான். இப்போ இந்த மண் பாருங்கள். இப்போ வந்து ரோஜா கிளை நைட்டே தண்ணியில் போட்டுட்டு மறுநாள் நட்டுக்கலாம். நல்லா வந்து செம்மண், மணல், கொக்கோபீட்டு அது போல் கூட மூணு ஈக்குவலாக கலந்துட்டு கூட நட்டுடலாம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து காய்கறி வேஸ்ட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த தண்ணி இருந்ததுன்னா அந்த தண்ணி கூட வெறும் இது போல் கலந்து வச்சுட்டு அந்த தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் பிரான்ச் நட்டுடலாம். ஆனால் நடும்போது இது போல் மேல் பாகத்தில் வந்து தோல் எடுக்கிற போல் இருந்தால் எடுத்துக்கலாம். நான் வந்து சும்மா கிராஸாக தான் கட் பண்ணிவிட்டு தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருந்தேன். இந்த லீஃபெல்லாம் கூட எடுத்துடலாம், வேணான்னா அதுவே பழுத்து கொட்டிடும். பாருங்கள், இது போல் வந்து கிராஸாக வைக்கணும். எப்போவுமே இது போல் கிராஸாக வச்சிங்கன்னா சீக்கிரமாக வேர் பிடிச்சி வரும். இது போல் கிராஸாக வச்சுட்டு நட்டுட்டிங்கன்னா சீக்கிரமாக வேர் பிடிச்சி வரும். அந்த கிளை எங்கே நடுறீங்களோ அங்கே கல் வைக்கணும். இது போல் பாருங்கள், இது போல் வந்து கொஞ்சம் பெரிய கல்லாக வச்சுக்கோங்க. நான் சின்ன கிளை தான், நம்ம சின்ன கல்லே கூட வச்சுக்கலாம். இது போல் வந்து வச்சுட்டு தண்ணி ஊற்றணும். அப்புறம் இது போல் கிளைலாம் நீங்கள் கட்டிங்ஸ் பண்ணி நடும்போது ஹியூமிக் இருந்தால் கூட ஹியூமிக்கில் கூட கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு, அதாவது பிரான்ச் வந்து அதுக்குள்ளே தண்ணிக்குள்ளே போட்டுட்டு நீங்கள் நட்டுக்கலாம். இல்லைன்னா தேங்காய் தண்ணியில் கூட கொஞ்சம் நேரம் ஒரு ஆஃப் அன் ஹவரோ ஒரு பத்து நிமிஷமாக போட்டுட்டு தேங்காய் தண்ணியில் அதுக்கப்புறம் அந்த பிரான்ச் நீங்கள் நடலாம். தேங்காய் தண்ணியில் போட்டால் கூட ரொம்ப நல்லது. கிளைக்கு ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்கும், அதுக்கு சொல்கிறேன். ஆனால் இந்த பூவெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் கட் பண்ணி விடணும். அப்படி இது போல் ரொம்ப மெலிசாக குச்சி இருந்ததுன்னா நல்லதில்லை. கொஞ்சம் திக்கான பிரான்ச்சஸ் தான் நான் வச்சுருக்கேன். அதனால மேலே நுனியெல்லாம் கட் பண்ணிவிட்டு இங்கே மஞ்சள் வைக்கணும். நீங்கள் மஞ்சள் வச்சுட்டு கட் பண்ண இடத்துல இது போல் வந்து கிராஸாக வந்து கிளை நட்டுடணும்.
ஸ்ட்ரெயிட்டாக நட்டால் லேட் ஆகும் வேர் பிடிக்க. இது போல் கிராஸாக நட்டிங்கன்னா சீக்கிரமாக வேர் பிடிச்சி வளரும். ரூட் அதிகமாக வரணும்னா இப்போ நம்ம இது போல் மண்ணில் கலந்து நட்டுட்டோம், ஹியூமிக்கெல்லாம் இல்லை, காய்கறி வேஸ்டெல்லாம் நான் பண்ணலைன்னா நீங்கள் வந்து அரிசி மாவும் கடலை மாவும் இது போல் தண்ணியில் கலந்து ஃபர்மெண்ட் பண்ணிவிட்டு இந்த சாயில்குள்ளே ஊற்றிடலாம் சைடில். சீக்கிரமாக ரூட் வரும், ரூட்டும் அதிகமாக இருக்கும். எத்தனை நாள் கழிச்சு இது ரூட்டு வரும்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கெலாம் ரூட்டு வரும். இருந்தாலும் நம்ம ஒன் மந்த் வரைக்கும் வச்சுருந்தா தான் ரொம்ப நல்லது. வெயிலில் வைக்கலாம், ஒரு டூ டேஸ் கழிச்சு நீங்கள் வெயிலில் வச்சிடலாம், உச்சி வெயிலே. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.